திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 76வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 26வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. செம்பொன் மால்வரை அல்லன கிரிகளும் திசையும் உம்பர் வானமும் தரணியும் துலங்க வந்து உருளால் எம்பிரான் முனம் வருகன நதிகளோடு எழுந்த கம்பை மாநதி ஒத்தது கரைபொரு பாலி. செம்பொன் மால்வரை அல்லன கிரிகளும், பொன்மலையாக வீற்றிருக்கின்ற கைலாய மலையை தவிர மற்ற மலைகளையும் திசையும் மற்ற திசை 8 திசைகளையும் உம்பர் வானமும் மேலே இருக்கக்கூடிய வானத்தையும் தரணியும் இங்கே கீழ் உலகத்தையும் துலங்க வந்து உரளால் அவ்வாறு அவையெல்லாம் நடுங்கும்படியாக பாய்ந்து வந்து இருக்கக்கூடிய இந்த பாலாறானது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், எம்பிரான் முனம் வருக என முன்பு உமையம்மையினுடைய சிவபூசையை சோதிப்பதற்காக வருக என்று சிவபெருமான் அழைத்த உடனேயே நதிகளோடு எழுந்த கம்பை மாநதி ஒத்தது கரைபொரு பாழி, அவ்வாறு பெருவெள்ளமாக புறப்பட்டு வந்த கம்பை ஆறை போல இப்பொழுது இந்த பாலாறு விளங்குகின்றது, அதனுடைய கரைகளை போர் தொடுத்து கொண்டு இது விளங்குகின்றது என்று பாலாற்றினுடைய சிறப்பை மேலும் எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.